இந்த வீடியோ உங்களுக்கு மானிட்டேஷன் எனேபிள் ஆயிடுச்சு, வருமானம் ரொம்ப கம்மியா வந்துட்டு இருக்குது, என்னடா அடிஷ்னல் வருமானத்துக்கு பண்றது, யூடியூப்ல தான் நமக்கு வருமானம், அப்ப யூடியூப்லேயே என்ன அடிஷ்னல் வருமானம் வர்றதுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதுக்காக தான் யூடியூப் கொண்டு கொண்டு வந்திருக்கக்கூடியது அஃபிலிட்டி ப்ரோக்ராம் அப்படின்றது. இந்த அஃபிலிட்டி ப்ரோக்ராம்ல நமக்கு கிட்டத்தட்ட நாலு பேர் கொடுத்துருக்குறாங்க. நீங்க பர்புலா இருக்கட்டும், பிளிப்கார்டா இருக்கட்டும், நைக்காவா இருக்கட்டும், மிந்த்ராவா இருக்கட்டும், இந்த நாலு ப்ரோக்ராம் இருக்கு. இந்த நாலு ப்ரோக்ராம் இருக்கு. ஏதாவது ஒண்ணுல கொடுத்தா வரக்கூடியது ஏதோ அவங்க பார்த்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சீங்கன்னா கிடையாதுங்க. இந்த நாலுலையும் டிஃப்ரெண்ட் அப்படின்றது இருக்கும். அதாவது வந்துட்டு இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை இது ஃபியூச்சர்ல மாறலாம். ஆனா இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எந்த ஒரு ப்ராடக்ட், அதாவது வந்து பர்பிள்லையா, நைக்காவிலையா, பிளிப்கார்ட்லையா, மிந்த்ராவிலையா, எதுல நமக்கு வந்து கமிஷன் அதிகமா கொடுக்குறாங்க அப்படின்றத தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நான் வாங்கியிருக்கக்கூடிய பொருள் இதுக்கான லிங்க் அப்படின்றத நான் கீழே என்னுடைய வாட்ஸ்அப் சேனல்ல தான் நான் கொடுக்க போறேன். ஏன்னா வாட்ஸ்அப் சேனல்ல போய் தான் பண்ண முடியும். ஏன்னா இதுல இன்னும் வந்து சப்ஸ்கிரைபர் அதிகமாக வரல இல்லைங்களா, மானிட்டேஷன் எனேபிள் ஆகல, அதனால இதுல கொடுக்க முடியாது. இந்த மாதிரி லிங்க் அப்படின்றது இதுல கொடுக்க முடியாது. எனக்கு வந்திருக்கு பாத்தீங்களா, இது என்னுடைய பழைய சேனல், இன்னொரு சேனல்ல எல்லாம் வந்திருக்கு. இந்த லிங்க் அப்படின்றது கொடுக்க முடியாது. நீங்க யூடியூப்க்கு மைக் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா பெஸ்ட் பெஸ்ட் மைக் இது ரெண்டாயிரத்தி எழுநூறுவா தான் இது. இதையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல அதை விட கம்மியான காசு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மைக்கும் நல்லா இருக்கும். ஸோ இது வந்துட்டு அடியில இந்த பின்னு போயிடுச்சு, நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ண ஓகே ஆகல. அதுக்கப்புறம் பேஸ் லவ்வரா இருக்கிறீங்கன்னா இந்த இயர்பட் வந்துட்டு ட்ரை பண்ணிக்கோ. சரி, ஓகேங்க. இப்போ வந்துட்டு நான் அதிகமாக செலக்ட் பண்ணி பார்ப்பேன். இப்போ நாலு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, ஒரு ப்ராடக்ட்டுக்கான லிங்க் கொடுக்குறேன்னா இப்போ இந்த நாலு ஆப்ஷன்ல நான் வந்துட்டு என்ன பண்றேன், இப்போ நான் வந்துட்டு ஃப்ளிப்கார்ட் வந்துட்டு செலக்ட் பண்றேன். ஃப்ளிப்கார்ட்டை செலக்ட் பண்ணி இங்கே அப்ளை அப்படின்னு கொடுத்த உடனே எனக்கு இங்கே கமிஷன் பார்த்தீங்கன்னா இங்கே கீழேயே எனக்கு வந்துடும். ஸோ இங்கே கீழே பாருங்க, கீழே கமிஷன் வந்துட்டு மென்ஷன் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஃப்ளிப்கார்ட்டில் எனக்கு இப்போ வந்துட்டு எவ்வளோ கமிஷன் கொடுக்குறாங்கன்னா, நான் இதை வந்துட்டு மற்றவங்களுக்கு சேலுக்காக இதை கொடுக்கும் பொழுது நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்றது எனக்கு கமிஷனாக கொடுக்குறாங்க. சரி, ஓகே, இது நம்ம பார்த்துட்டுமா. அடுத்தது பர்பிளை செலக்ட் பண்ணிக்கிறேன். பர்பிள் செலக்ட் பண்ணும் பொழுது எனக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் டேரக்டாக வந்துட்டு எனக்கு கமிஷன் அப்படின்றது கொடுக்குறாங்க. அடுத்தது எனக்கு நைக்காவை செலக்ட் பண்ணிக்கிறேன். நைக்காவில் நம்ம பார்க்கும்போது பதினோரு பர்சன்டேஜ் அப்படின்ற கமிஷன் எனக்கு வந்து கொடுக்குறாங்க. எவ்வளோ நமக்கு கமிஷன் கொடுப்பாங்க அப்படின்றது சொல்லிடுவாங்க. அப்போ ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா அதில் பதினோரு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கால்குலேஷன் போட்டுக்கோங்க. அடுத்தது இதுல வந்துட்டு இன்னொரு முக்கியமான விஷயம், அடுத்தது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய மிந்த்ரா. மிந்த்ராவை செலக்ட் பண்ணும் பொழுது மிந்த்ராவில் நமக்கு பதினோரு பர்சன்டேஜ் அப்படின்றது கொடுக்கும். சம்டைம்ஸ் ஒரு சில ப்ராடக்ட்டுக்கு வந்துட்டு இது சேஞ்ச் ஓவர் ஆகலாம். அப்போ இதுல அதிகமாக கமிஷன் கொடுக்கறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு பர்பிள்ல தான் பன்னெண்டு பர்சன்டேஜ் அப்படின்றது வருது. ஃப்ளிப்கார்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து பர்சன்டேஜ் தான் வருது. என்னை பொறுத்தவரைக்கும் லீடிங்ல இருக்கக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா பர்பிள். அப்போ நீங்க ஒரு ப்ராடக்ட்டுக்கான லிங்க் கொடுக்குறீங்க அப்படின்னா முதல்ல பர்பிள்ல போய் தேடி பாருங்க அந்த ப்ராடக்ட்டுக்கான லிங்க் இருக்கான்னு சொல்லி. அப்படி இருந்தது அப்படின்னா ஸோ அந்த லிங்க் கொடுங்க, அதுதான் உங்களுக்கு வந்துட்டு கமிஷன் பேஸ்ட்ல அதிகமாக கிடைக்கும். யூடியூப்ல இப்படியும் சைட்ல இன்கம் அப்படின்றது வரும். நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க அதுல பெருசா வராதுன்னு சொல்லி, பார்க்குற எல்லாருக்கும் கண்டிப்பா அதுல வாங்கக்கூடிய ஆப்ஷன் அப்படின்றது இருக்கும். இப்போ உங்களுக்கே ஒரு நீடு இருக்கு இல்லைங்களா, இந்த மைக் வாங்கணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்கும்.
அப்போ இந்த மைக் எதுக்காக நம்ம யூடியூப் சேனல் வச்சிருக்கோம், கிளாரிட்டியான வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மைக்கை நீங்கள் நம்பி வாங்கலாம். இல்லை நீங்கள் வந்துட்டு வேற ஏதாவது இது வச்சிருக்கிறீங்க, அதாவது வந்துட்டு நம்ம நாய்ஸ் இன்னும் கிளியராக இருக்கும், சவுண்டு சூப்பராக இருக்கும் அப்படின்னா இந்த மைக் அப்படின்றது வாங்கலாம். இதனுடைய லிங்க்கும் நான் கொடுக்குறேன். ஸோ இது டேரெக்டாக நான் இதில் கொடுக்க முடியாது, யூடியூப்ல இதில் கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு இன்னும் மானிட்டேஷன் எனேபிள் ஆகலை, இது புது சேனல் அப்படின்றதுனால. அதனால தான் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலுடைய லிங்க் கொடுத்துருக்கிறேன். வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணுங்க. லிங்க் நான் அங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி தான் நீங்கள் கொடுத்து நீங்கள் என்ன கண்டென்ட் போறீங்களோ அந்த கண்டென்ட்டுக்கு ரிலேட்டடாக ஒரு நீங்கள் வந்துட்டு ஒரு புக்கை பற்றி பேசுறீங்க, அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பேசுறீங்க, ஆட்டோமொபைல்ஸ் பற்றி பேசுறீங்க, இல்லை ஆப்பை பற்றி பேசுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது அது ரிலேட்டடாக என்ன இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஜஸ்ட் வீடியோவில் நீங்கள் வந்துட்டு அதை சொல்லிட்டாலே போதும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவைன்னா இங்கே யூஸ் பண்ணிக்கோங்க, கீழே லிங்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்கனாலே சைடில் வந்துட்டு ஒரு லோகோ மாதிரி வரும், ஒரு பை லோகோ, பையிங் லோகோ மாதிரி வரும். அது மொபைலில் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இதில் வராது, நம்ம மானிட்டேஷன் எனேபிள் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சேனலில் வரும். ஓகே கைஸ், வேற ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுலேயும் நம்மளால ஏர்ன் பண்ண முடியும். ஆட் ரெவன்யூ மட்டும் கிடையாது, நம்மளால யூடியூப்ல அஃபிலியேட்லேயும் ரெவன்யூ அப்படின்றது ஏர்ன் பண்ண முடியும். உங்களுக்கு தேவையான அந்த ப்ராடக்ட் போய் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுக்கு யூடியூப்பை பற்றி சந்தேகம் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆக்சுவலி லோனை பற்றின சந்தேகம் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் லோன் ஆப் சேனலோட லிங்க் கீழே கொடுக்குறேன், நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.